வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைக்கு இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உவமை அணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் அணி விளக்கத்தை பார்த்துடலாம். உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் அமைந்து ஓம உருபு வெளிப்படையாக வருவது உவமை அணி ஆகும். சரி, அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்துடலாமா? ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. இந்த பாடலோட பொருள் பார்த்துடலாம். அதாவது ஊர் நடுவே உள்ள குளம் வந்து நிரம்பிச்சு அப்படின்னா உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் உயிர்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய பேரறிவு உடையானிடம் சேர்ந்த செல்வம் அப்படிங்கிறது இந்த குறளோட பொருள். இதில் அணி பொருத்தம் என்ன அப்படின்னா ஊருணி நீர் நிறைதல் அப்படிங்கிறது உவமை, உலகவாம் பேரறிவாளன் திரு அப்படிங்கிறது உவமேயம், அற்று அப்படிங்கிறது ஓம உருபு. அப்போ இதில் உவமை உவமேயம் ரெண்டையும் இணைக்கக்கூடிய அந்த ஓம உருபு வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது வந்து உவமை அணி ஆகும். சரி, இப்போ இந்த அணி உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஓகே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.